புதிதாக கட்டப்பட்ட திருவாரூர் முத்தமிழறிஞர் கலைஞர் நகர பேருந்து நிலையத்தில் உள்ள வணிக கடைகளை வாக்குறுதியின்படி மீண்டும் அதே வணிகர்களுக்கு கட்சி பாகுபாடு இன்றி வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணனுக்கு வர்த்தகர்கள் நன்றி தெரிவித்து பாராட்டு விழா வெகு விமரிசையாக நடத்தினர். திருவாரூரில் உள்ள காய்கனி மார்க்கெட் நகர பேருந்து பகுதியில் ஹோட்டல், செல் கடை, பல்பொருள் விற்பனை நிலையங்கள் என இருந்த வணிக நிறுவனங்களை இடித்துவிட்டு புதுப்பித்து வடிகால் வசதிகள் என தரமாக கட்டுவதற்கு நகராட்சி துறை மூலம் நிதி ஒதுக்கீடு செய்தது. அதன்படி ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடைகள் காலி செய்யப்பட்டு இடித்து புதிய கட்டுமான பணிகள் நடைபெற்றன. இதனால் வர்த்தகர்கள் கடை பறிபோனதால் அதிருப்தி நிலவியது. திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் வர்த்தகர்கள் இடையே பேச்சுவார்த்தை நடத்தி புதிய கட்டிடத்தில் கடைகள் கட்டுமான பணிகள் நடைபெற்று நிறைவடைந்த பின்னர் நகர பேருந்து நிலையத்தில் கடைகள் வைத்திருந்த அனைவருக்கும் கட்சி பாகுபாடின்றி நகராட்சி நிர்ணயம் செய்த வாடகையின்படி ஒப்படைக்கப்படும் என வாக்குறுதியளித்தார். கடைகளை காலி செய்யும் போது இதுபோன்று வாக்குறுதி அளித்து வணிகர்களை ஏமாற்றமடைய செய்வார்கள் என்ற கருத்து நிலவியது. இந்நிலையில் திருவாரூர் புதிய மார்க்கெட்டில் கலைஞர் நூற்றாண்டு காய்கனி அங்காடி கட்டி முடிக்கப்பட்டு இருநூற்று முப்பத்தி ஒரு கடைகள் காய்கனி வர்த்தகர்கள் உரியவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முத்தமிழறிஞர் கலைஞர் நகர பேருந்து நிலையத்தில் புதிய கட்டிடத்தில் நூற்று எழுபத்தி ஆறு கடைகள் கட்டி முடிக்கப்பட்டு கட்சி பாகுபாடின்றி ஏற்கனவே கடைகள் வைத்திருந்த வணிகர்களுக்கு ஒதுக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் அளித்த வாக்குறுதியின்படி நகராட்சி நிர்ணயம் செய்த வாடகையின்படி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் திருவாரூரில் உள்ள வர்த்தக சங்க கூட்டரங்கில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணனுக்கு நன்றி தெரிவித்து பாராட்டு விழாவினை திருவாரூர் விஜயபுரம் வர்த்தகர்கள், காய்கறி வர்த்தகர்கள் வெகு விமரிசையாக நடத்தினர். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணனுக்கு கட்சி பாகுபாடின்றி வர்த்தகர்கள் மலர் தூவி வரவேற்பு அளித்து நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். மேலும் இதுபோன்று நகராட்சி கடைகளை பெற்றுக்கொண்டு மீண்டும் அதே வர்த்தகர்களுக்கு வழங்கியது எங்கும் நடந்தது கிடையாது. எந்தவித பிரச்சனைகளும் இன்றி பொதுநலத்துடன் வணிகர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாத்தவர் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் மட்டுமே என வர்த்தகர்கள் மேடையில் நன்றி தெரிவித்து பேசினர். மேலும் திருவாரூர் நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், நகராட்சி நியமன குழு உறுப்பினர் வாரை பிரகாஷ், ஆணையர் சுரேந்திர ஷா மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்களுக்கு வர்த்தகர்கள் பாராட்டு தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் திருவாரூர் விஜயபுரம் வர்த்தகர் சங்கம் தலைவர் பாலமுருகன் தலைமையில் பொதுச் செயலாளர் குமரேசன் முன்னிலையில் நகர பேருந்து நிலைய வியாபாரிகள் சங்க தலைவர் பாஸ்கர், காய்கனி வர்த்தகர் தொழிலாளர் சங்க தலைவர் மகேஷ் உட்பட ஏராளமான வர்த்தகர்கள், வணிகர்கள் கலந்து கொண்டனர்.